வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் பத்து, உண்மை நிகழ்ச்சிகள் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. பிறக்கின்றோம், வளர்கின்றோம், வாழ்கின்றோம். நாம் பேருலகில் இன்ப துன்பம் அனுபவித்து இறக்கின்றோம். இதுவேதான் என்றும் என்றும் எல்லா ஜீவன்களுக்கும் பொது. இவ்வுண்மை மறக்காத விழிப்புடனே ஒழுக்கத்தோடு மதி உடலை பயன்படுத்தி உலக வாழ்வை சிறப்பாக அனுபவித்து இயற்கைக்கொப்ப சிந்தனையில் அமைதி பெற முயற்சி செய்வோம். நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகின் மீது பிறக்கிறோம், வாழ்கிறோம். இதுவரை வாழ்ந்த அறிஞர்களது அனுபவத்தையும் தற்போது நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களின் ஒத்துழைப்பாலும் வாழ்ந்து வருகிறோம். இன்ப துன்பம் அடைகிறோம், ஒரு நாள் இறந்தும் விடுகிறோம். இதுதானே எல்லா மக்களுக்கும் பொதுவான இயற்கை நியதியாக இருக்கிறது. இந்த உண்மையை மறவாது, இறப்பு என்பது நிச்சயம், இதை மறவாது விழிப்போடு நம்முடைய அறிவையும் உடலையும் பண்படுத்தி பயன்படுத்தி இந்த உலக வாழ்வை மகிழ்ச்சியாக அனுபவித்து சக மனிதர்களோடு அன்பு பாராட்டி ஒருவருக்கொருவர் ஒத்தும் உதவியும் இயற்கையை மதித்து அமைதியான முறையில் வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு வாழ்க்கை தத்துவம் தெரிய வேண்டும். விலங்கினங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு ஆறாவது அறிவு. அதன் துணை கொண்டு வாழ்வை செம்மையாக வாழ வேண்டும், வாழத் தெரிந்து வாழ வேண்டும். அதற்கு ஆன்மீக அறிவு அவசியம் தேவைப்படுகிறது. ஏனெனில் விலங்குகள்லாம் இந்த உடலளவோடு நின்றுவிடும். பாடி கான்ஷியஸ்னஸ் என்று சொல்லுகின்ற இந்த உடலை தாண்டி சோல் கான்ஷியஸ்னஸ் என்று உயிருக்கு சென்று அந்த உயிர் உணர்ந்த அறிவாலே உலக மக்கள் அனைவரையும் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக மதித்து வாழ்வதற்கு ஆன்மீக அறிவு அவசியம். உலகம் முழுவதும் உள்ள மக்களது ஆன்ம அறிவு உயர்வதற்கு நாம் திட்டம் வகுத்து செயல்படும் பொழுதுதான் மனித வாழ்வில் அமைதி மலரும். தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.